கோடைக்காலம் வந்துவிட்டால் சிலருக்கு வாயில் எப்பொழுதும் புண் இருப்பதை பார்க்கலாம். அதற்கு காரணம் குடலை தாக்கும் சூடும் வயிறு சுத்தமாக இல்லாமல் இருப்பதும் தான். வயிறு நன்றாக இருந்தால் வாயில் எந்த புண்ணும் இல்லாமல் பளிச்சென்று இருக்கும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பது போல் வாயில் உள்ள புண்ணை வைத்தே வயிறு எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறது என்பதனை கண்டுபிடித்து விடலாம். அப்படி வயிற்றில் புண் இருப்பவர்கள் சில கை மருந்துகளை தெரிந்து வைத்திருப்பது அவசியம். அது என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் நாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to thaenmittai YouTube channel. வயிற்றுப்புண் குணம் பெற பீட்ரூட் சாறுடன் ஒரு தேக்கரண்டி தேன் கலந்து குடித்தால் புண் குணமாகும். வயிற்றுப்புண் இருப்பவர்கள் தினமும் முட்டைக்கோசையும் கேரட்டையும் வேக வைத்து அதன் சாற்றை குடித்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். உருளைக்கிழங்கை பச்சையாக சாப்பிட்டு வந்தால் வயிற்று புண் குணமடையும். வயிற்றுப்புண் வயிற்று உபாதைகள் இல்லாமல் இருக்க வாழைப்பூவை உணவில் சேர்த்து கொண்டு வர வேண்டும். வயிற்று புண்ணிற்கு மோர் தருமே சுகம். வயிற்று புண்ணை குணமாக்குவதில் தயிர் மோருக்கு ஈடு இணை எதுவும் இல்லை என்றே கூறலாம். மோரில் கறிவேப்பிள்ளை சாறு ஊற்றி சாப்பிட வயிற்று புண் குணமாகும். மேலும் மோரில் வெள்ளை பூசணியை சிறிது சிறிதாக நறுக்கி போட்டு ஜீரகத்தூள் வெந்தயத்தூள் போட்டு சாப்பிட புண் ஆறும். குடல் புண் ஆற வெண் பூசணியை தயிர் சேர்த்து சிறிது உப்பு போட்டு சாப்பிட பலன் கிடைக்கும். இதை வாரத்திற்கு மூன்று முறை சாப்பிடலாம். மோரில் வெந்தயத்தூள் செய்து கலந்து குடித்து வர வயிற்று புண் ஆறும். வெண்பூசணியை சமையலில் அடிக்கடி சேர்த்து வர வயிற்று புண் குணமாகும். சோற்றுக்கற்றாழையின் சோற்று பகுதியை சீவி எடுத்து கழுவி கூழாக்கி அதை மோருடன் கலந்து குடித்து வர வயிற்று புண் ஆறும். வயிற்றுப்புண் குணமாக தினமும் ஒரு டம்ளர் திராட்சை பழச்சாறு குடித்து வர நல்ல குணம் தெரியும். சுக்கு மிளகு திப்பிலியை கரகரப்பாக அரைத்து தண்ணீரில் நன்றாக கொதிக்க வைத்து பனங்கற்கண்டு சேர்த்து குடித்து வந்தால் வயிற்றுப்புண் குணமாவதை நன்கு உணர முடியும். அதே போல சூடான சாதத்தில் நெய்யுடன் மிளகுத்தூள் கலந்த சாப்பிட வயிற்றுப்புண் ஆறும். தேனை வாயில் அடக்கி சிறிது சிறிதாக உமிழ்நீரை விழுங்க வயிற்றுப்புண் குணமாகும். வயிற்றுப்புண் இருப்பவர்கள் தவிர்க்க வேண்டியவை பச்சை மிளகாய், பிஸ்கட் இவை இரண்டும் குடலில் இருக்கும் புண்களை பெரிதாக்கிவிடும் என்பதனால் இதனை தவிர்ப்பது நல்லது.
நார்ச்சத்து நிறைந்த காய்கறிகள், பழங்களை சாப்பிடுவதனால் செரிமான மண்டலம் சீராக செயல்படும். உணவுகளும் எளிதாக செரிமானம் ஆகும். நாள் ஒன்றுக்கு இரண்டு கப் அளவுக்கு நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடுவதால் வயிற்று புண் வராமல் பாதுகாக்கலாம். தயிரில் உள்ள நன்மை தரும் பாக்டீரியாக்கள் கெட்ட பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை தடுத்து நோயை குணப்படுத்த உதவுகிறது. தயிரை வாரத்திற்கு மூன்று முறை சாப்பிட்டு வர சிறந்த பலன்களை பெறலாம். முட்டைக்கோசில் உள்ள குளூட்டமைன் வயிற்று புண்களை எதிர்க்கும் தன்மையுடையவை. இதனால் வயிற்று புண்கள் வராமல் தடுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான திராட்சை பழங்களை ஜூஸ் பிழிந்து வாரத்திற்கு மூன்று முறை அருந்தலாம். அவ்வப்போது புதினா ஜூஸ், புதினா துவையல், புதினா சாதம் என ஏதாவது ஒரு வகையில் உணவில் புதினாவை சேர்த்து கொள்வது நல்லது. வாரத்திற்கு மூன்று நாட்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு வெறும் வயிற்றில் தேங்காய் பால் குடித்து வரலாம். ஒரு பெரிய ஸ்லைஸ் தேங்காயை நன்றாக மென்று விழுங்குவது நல்லது. மணத்தக்காளி கீரை சூப், மணத்தக்காளி கீரை, மணத்தக்காளி கூட்டு என ஏதாவது ஒரு வகையில் இந்த கீரையை உணவில் சேர்த்து கொள்வது நல்லது. பாசிப்பருப்பு சேர்த்து கீரை கூட்டு செய்து ஒரு கப் அளவுக்கு தினமும் சாப்பிட்டு வரலாம். முள்ளங்கி, புடலங்காய், பூசணிக்காய், தர்பூசணி, வெள்ளரிக்காய், நுங்கு, இளநீர் ஆகிய நீர்ச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடுவது நல்லது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.